பல்லடத்துலேருந்துங்க ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு எழுபது சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜல்லிப்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ஒரு கிலோமீட்டரில் வந்து பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக இந்த பூமிக்கு ஒரு நாலரை கிலோமீட்டருங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க, எந்த மூலையும் இழுக்காதுங்க. வாஸ்து முறைப்படி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜல்லிவடியிலேருந்துங்க கரெக்டாக ஒரு நாலரை கிலோமீட்டர்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு மீட்டர் தூரத்துக்கு வந்து உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. உள்ளே வர்றதுக்கு வந்து தடத்தோட அகலம் வந்து இருபத்தி நாலு அடி அகலம் உள்ள கூட்டு தடங்க. தடத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தெம்பரமாக வந்து பிஏபி கிளை வைக்கால் போயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாமரம் வந்துருங்க. உங்களுக்கு வந்தால் போனால் தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவான ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. பின்னாடி வந்து ஓட்டு வீடுங்க, முன்னாடி வந்து சிம்ஷீட் போட்டிருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் வந்துருங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது வயசான நாட்டு மரம் வந்து ஒரு இரு இருபது தென்னை மரம் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. இந்த எழுபது சென்ட்டுக்கு வந்து ஒரு போர்வெலுங்க, ஒரு தொட்டி, ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அதுவாக வந்து பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. போர்வெல் வந்து மொத்தம் ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க. லேண்டை சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் ரொம்ப பக்கத்துலேயே ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா இருபத்தி ஒரு கிலோமீட்டரும், பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு சாரி சூலூர்லேருந்து நாற்பத்தோரு கிலோமீட்டரும், பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்லேயும் வந்து நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. இதை வீடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது தென்னை மரம் வருங்க. வீடு சிலருக்கெல்லாம் வச்சுருக்குறாங்க. நம்ம வேணும்னா தென்னந்தோப்பு அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது மரம் நாட்டு மரமாக இருக்குதுங்க. இதே போர்வெல்லுங்க. மொத்தம் வந்து ரெண்டு போர்வெல்லுங்க. உங்களுக்கு போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ரஸரில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. இதுக்கு சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்வெல்லுங்க, ஒரு தொட்டி, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. வாய்க்க தண்ணியும் பாயிங்க வந்துருங்க. தொட்டி வந்து ஜடமூலைக்கே வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே வாங்க சுற்றியுமே வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது சென்ட்டுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. மல்பெரி, மக்காச்சோளம் வந்து அதிகமாக போட்டிருக்கிறாங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி வந்துருங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக நாலரை கிலோமீட்டர்லேயே பூமிக்கு ரீச் ஆயிடலாம். நீங்கள் இதுதான் உங்களுக்கு தடங்க. தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அடி அகலமுள்ள த கூட்டு தடங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிட்டாங்க. மூவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்துடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த பஸ் ஸ்டாப் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடுங்க. தார் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு மீட்டர் தூரத்துக்கு உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இதை தடை உள்ளே வரக்கான தடங்க. இருபத்தி அடி அகலமுள்ள கூட்டு தடங்க. தடத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தெம்பரமாக வந்து பிஏபி கிளை வைக்கல் போயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு அக்கம் பக்கமாக சுற்றியுமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம பூமிக்கு போய் தெம்பரமாக போட்டுருக்க மக்காச்சோளங்க. அது தெம்பரம் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. மேகோடு ஃபுல்லாக வந்து பட்டுப்பூச்சி தான் போட்டுருக்குறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா வந்து எழுபது சென்ட்டுங்க. ரேட் வந்து மொத்தமாக வந்து ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி பார்க்க ஃபோன் பண்ணிட்டு கா நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.